கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை பிரதமை. காலை ஏழு மணி மூன்று நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை த்விதியை. ரோகிணி நட்சத்திரம் அதிகாலை இர் நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் மிருகசிரிச நட்சத்திரம். தியாகியம் பத்து புள்ளி ஒன்று இரண்டு நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம். இன்று அக்னி நட்சத்திர முடிவு. சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் பூதவாகனத்தில் புறப்பாடு கண்டருளல். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சுவாதி நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் விசாக நட்சத்திரம். திதி த்விதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை நாற்பத்தி ஆறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் லாபம், மிதுனம் நலம், கடகம் ஓய்வு, சிம்மம் தொல்லை, கன்னி சாதனை, துலாம் உற்சாகம், விருச்சகம் பாராட்டு, தனுசு புகழ், மகரம் வெற்றி, கும்பம் நிம்மதி, மீனம் அசதி.